போதை, இது மூன்று வந்து ஒரு புரட்சிகர அரசியலை, ஒரு நல்ல அரசியலை முன்னெடுப்பதற்கான பெரிய தடையா இருக்குங்கிறாங்க. அது அதை அழிக்கிற ஒரு கொடும் கருவியா இருக்குங்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்க சாதி, மதம், சாராயம், பணம், அதை மீறி திரைக்கவர்ச்சி, இது 5 பொது எதிரிகள் இருக்கிறத நீங்க பாக்குறீங்க.
எந்த சொல் உன்னை இழிசொல் என்று சொல்கிறதோ அந்த சொல்லை எழிச்சொல்லாக மாற்று, எழுச்சி சொல்லாக மாற்று. இந்த கூட்டத்திலே எவன் குறவன் எவன் பறையன் என்று எவன் கேட்டாலும் எழுந்து நில்லடா, ஆம் நான் தான் குறவன் நான் தான் பறையன் என்று எழுந்து நில். எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்று. இல்லாத வரை உனக்கு விடுதலை இல்லைடாங்கிறது யாரு? நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். அதே அண்ணல் அம்பேத்கர் வேற வடிவத்து அதே கருத்து தான். எந்த சொல்லை வைத்து உன்னை அவமதிக்கிறானோ அவமானப்படுத்துகிறானோ அதையே உன் ஆயுதமாக தூக்குடாங்கிற, ஆயுதமா ஏந்திராங்கிறார். அதையே உன் ஆயுதமா ஆக்குடா, அவ்வளவுதான்.